மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டிருப்பதால் ஜனநாயகம் வெற்றி பெற்றுள்ளதாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபீக் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்துள்ள நிலையில் இந்தியா கூட்டணி ஆலோசனைக் கூட்டத்தில் ராகுல் காந்தி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் இதுகுறித்து கோவையில் செய்தியாளர்களிடம் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஹாஜி ஜே முகமது ரபீக் பேசினார். அப்போது பேசிய அவர், இன்று ஒரு அற்புதமான நாள், வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இருப்பதாக கூறிய அவர், கடந்த 10 ஆண்டு காலமாக எதிர்க்கட்சிகளே இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு விரோதமான சட்டங்களை இயற்றி வந்ததாக குற்றம் சாட்டிய அவர், எதிர்க்கட்சி தலைவராக இளம் தலைவர் ராகுல் காந்தி பதவியேற்று இருப்பதால் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டுள்ளதாக கூறினார். இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு இந்த நேரத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்தும் பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். பிரதமராக ராகுல் காந்தி வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக கூறிய அவர், தற்போது நடைபெறும் பாஜக ஆட்சி ஒரு வருடம் கூட நிலைக்காது என கூறிய அவர், இந்தியா கூட்டணி தலைமையில் ராகுல் காந்தி பிரதமர் ஆவது உறுதி என அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது பல்சமய நல்லுறவு இயக்க மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் அபுதாகிர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் இஸ்மாயில், அபுதாகிர், கோவை தல்கா ஆகியோர் உடனிருந்தனர்.
இன்று ஒரு அற்புதமான நாள், வரலாற்று சிறப்புமிக்க நாள். கடந்த 10 ஆண்டு காலமாக எதிர்க்கட்சிகளே இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு மக்களுக்கு விரோதமான சட்டங்களை இயற்றியது. அவர்களுக்கு கேள்வி கேட்பதற்கே ஒரு நாதி இல்லை என்று இருந்தார்கள். இன்று எதிர்க்கட்சி தலைவராக இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்று பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து, பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நாட்டில் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். அந்த ஜனநாயகத்திற்காக, ஜனநாயகத்தையும் டாக்டர் அம்பேத்கர் இயற்றிய சட்டத்திற்காகவும் கடந்த 10 ஆண்டு காலமாக போராடி இருக்கிறார். அந்த போராட்டத்திற்கு இன்று வெற்றி கிடைத்திருக்கிறது. இந்த வெற்றி தொடரும். நாளை பிரதமராக ராகுல் காந்தி வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஆட்சி ஒரு வருடங்கள் தான் இருக்கும். அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி, இந்திய கூட்டணி ஆட்சி மிகப்பெரிய ஒரு அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும். இந்த நாட்டில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும்.
சரிசமமாக ஜாதி பேதங்கள் இல்லாமல் அனைவரும் அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும், சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் பல்சமய நல்லுறவு இயக்கம் பாடுபடுகிறது, இந்தியா கூட்டணியும் பாடுபடுகிறது. ஒரு நாட்டில் வளர்ச்சியின் பாதைக்கு ராகுல் காந்தி கொண்டு செல்வார். இன்று வேலை வாய்ப்புகள் இல்லாமல் பொருளாதார நெருக்கடியில் இந்த இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் காப்பாற்றக்கூடியவர் இந்திய கூட்டணி, அதுவும் இளம் தலைவர் ராகுல் காந்தி. இந்த நேரத்தில் அவருக்கு நன்றியும் பாராட்டையும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நந்துக்கு.